வணக்கம்ங்க. கடுமையான மழை பொழிவால் எங்கள் தோட்டம் ரொம்ப பாதிச்சிருந்தது, உங்களுக்கே தெரியும். எங்கள் தோட்டத்தை நான் எப்படி மீட்டெடுத்தேன் மறுபடியும் இங்கே பாருங்கள், அதே மாதிரி பழ பழைய மாதிரியே பூக்கள் அறுவடை நான் எடுத்துட்டேன். எந்த மாதிரியான பராமரிப்புகள் இந்த மழைக்காலத்தில் கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான மழை நேரங்களில் தொட்டிகள் எடுத்துக்கொண்டு போய் வச்சுருந்தேன். இது எல்லாமே நான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் பார்க்காதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக திரும்பவும் சொல்கிறேன். தொட்டிகள் எல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மழைக்கு மழை விட்டதுக்கப்புறம் நம்ம உலர் உரங்கள்லாம் தயார் பண்ணி வச்சுருந்தோம் முன்னாடியே, அது எல்லாமே கொடுத்துருந்தோம். தானியங்கள், த காய்கறிகள் மூலயமா நம்ம உலர் உரங்கள் தயார் பண்ணதெல்லாம் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டுங்க பூச்சி தாக்குதலும் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பட்டுச்சு. கம்பளி பூச்சிகள் மட்டும் வந்துச்சுங்க. நான் அதுக்கு மருந்து எதுவுமே தெளிக்கலைங்க. கம்பளி பூச்சிகள் ஒன்று ரெண்டு உருவாகும்போது உடனே அதை எடுத்து அப்புறப்படுத்தி அதை நசுக்கி போட்டுட்டேன். இதே மாதிரி நம்ம முறையான பராமரிப்புகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்து நான் கொடுத்ததுனால என்னோடய தோட்டத்தை நான் மறுபடியும் நல்லா மீட்டு எடுத்து இன்றைக்கி பாருங்கள், மறுபடியும் பழைய மாதிரியே எவ்வளோ பூக்கள் அறுவடை நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள்.